வணக்கம், உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, எதிரியே வசியம் செய்ய நம்ம வந்து வசம்பு மையம் செய்ய போகிறோம். எப்படின்னா, எதிரி வந்து நம்மக்கிட்ட வந்து வசியமாகணும். சண்டைக்காராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு எதிரில் இருக்கிறவங்க வந்து ஒரு பொச்சிருப்பு போகிற மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. ஒரு கண் திருஷ்டியாக இருக்கும். அவங்க பார்க்குற பார்வை வந்து நம்மளுக்கு ஒரு கண் திருஷ்டியை கொடுக்கும். ஒரு ஏக்கமாக பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த வசம்பு மை வந்து அவங்கள வந்து அந்த வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அவங்க நம்ம பக்கம் வந்து அந்த எதிரியாக இருக்கிறவங்க வந்து நம்மளுக்கு வசியமாயிடுவாங்க. அதை வந்து இந்த மை எப்படி செய்கிறது, இதை செஞ்சால் உங்களுக்கு என்னென்ன பலன்னு நான் சொல்ல போகிறேன். நீங்கள் விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். என்ன பண்ணுறீங்க, வசம்பு வந்து கடையில் வாங்கிக்கிங்க. வாங்கி என்ன பண்ணுறீங்க, அந்த வசம்பு நல்லா காஞ்ச வசம்பாக இருக்கணும். ரொம்ப ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து காயணும், காஞ்சி இருக்கணும். அதை என்ன பண்ணுறீங்க, விளக்கில் காட்டுங்க. எப்படின்னா, தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த திரி போட்டு என்ன பண்ணுறீங்க, விளக்கு கொளுத்தி விளக்கில் வசம்பை காட்டணும். காட்டினீங்கன்னா அது ஒரு கறி மாரி அப்படியே எரியும். ஒரு மாதிரி எரிஞ்சுதுன்னா அதை என்ன பண்ணுறீங்க, இந்த மண் அகல் இருக்குது இல்லையா, அகல் சின்னதாக ஒரு அகல் ஒன்று வாங்கிக்கிங்க. அந்த அகலில் என்ன பண்ணுறீங்க, இப்படி இப்படி சுரண்டுனீங்கன்னா தீர்த்துனீங்கன்னா அது அப்படியே கறியாக மாறும். அதே போல் விளக்கில் காட்டி காட்டி அப்படியே தே தேய்ச்சி எடுத்துக்குங்க. தேய்ச்சி அந்த கறியை பூரா சேகரிச்சிங்க நிறையா. அப்படியே தேய்க்க தேய்க்க அந்த கறி நிறையா வரும். வசம்பை வந்து விளக்கில் காட்டிக்கினே காட்டி காட்டி எடுத்து தேய்ங்க. தேய்ச்சி தேய்ச்சி அப்படியே அது பூரா எரித்து தேவையான அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஒரு அளவுக்கு தேவையான அளவுக்கு அந்த கறியை வந்து தீத்தி எடுத்து வச்சிங்க அந்த வசம்பை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, தேங்காய் எண்ணெய் ரெண்டு சொட்டு, நல்லெண்ணெய் ரெண்டு சொட்டு, நெய் வந்து கொஞ்சம் அதில் ஒரு ரெண்டு சொட்டு போட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த வசம்பை வந்து கறியாக்கி ஏசி வச்சுக்கிறீங்க இல்லையா, இதை என்ன பண்ணுறீங்க, அந்த எண்ணெயை இதில் ஊற்றுங்க. ஒரு ஒரு இதில் ரெண்டு சொட்டு, இதில் ரெண்டு சொட்டு, தேங்காய் எண்ணெய் ரெண்டு சொட்டு, நல்லெண்ணெய் ரெண்டு சொட்டு, ப நெய் ரெண்டு சொட்டு விட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா க அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது, அந்த விரலால் குழைங்க. குழைச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா நைப்பாக இருக்கணும். அப்படியே ஒரு மாதிரியா நொ நொன்னு இருக்கக்கூடாது. நல்லா கையில் போட்டு தீர்த்துங்க. நல்லா நைப்பாக அப்படியே குழைச்சிங்க. குழைச்சி என்ன பண்ணுறீங்க, எடுத்து நீங்கள் வந்து சாமி ரூமில் வச்சு என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு எந்த சாமி இஷ்ட தெய்வம், எந்த தெய்வம் பிடிக்குதோ, உங்களுக்கு குல தெய்வமாக இருந்தாலும் எந்த சாமியாக இருந்தாலும் அந்த சாமி பேரை சொல்லி, என் நான் இந்த மையை வச்சுட்டு இந்த வசம்பு மையை நான் வச்சும் போனால் எங்களுக்கு வந்து எதிரி வந்து வசியமாகணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு வேண்டுங்க. ரெண்டு மூணு நாளைக்கு பூஜை ரூமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த மையை வழிச்சி ஒரு கண்ணாடி டப்பா மாரி சின்னதாக பாட்டில் மாரி இருந்ததுன்னா அதில் வழிச்சி போட்டுங்க. இல்லைன்னா ஒரு எதா உங்களுக்கு எந்த பாட்டில் இது டப்பா எதனா இருக்குதோ அது மேலே சின்னதாக கப்பில் வழிச்சி போட்டு மூடிக்கிங்க. மூடி என்ன பண்ணுறீங்க, அதை என்ன பண்ணுறீங்க, இந்த விரலால், இந்த விரல் மோதிர விரல் இருக்குது இல்லையா, இதால் தொடு அப்படியே லைட்டாக எடுத்து நெத்தி வகுடுக்குது இல்லையா, இங்கே வச்சுக்கோங்க. இங்கே இப்படி ஈர்த்து விட்டுக்குங்க. நெத்திலையும் வைக்கலாம். நீங்கள் வெளியில் எங்கே போகிறீங்களா, எதிரியை பார்க்க போகிறீங்களா, சண்டைக்காரை பார்க்க போகிறீங்களா, இல்லை ஒரு வேலையை வெளியில் போகிறீங்களா, நீங்கள் வச்சுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு சண்டைக்காரர் எதிரில் வரவங்க கூட உங்களை வெட்ட வரவங்க கூட வெட்ட வர மாட்டான், சமாதானமாக போயிடும். அப்படியே கத்தி எடுத்துன்னு வரோம் உங்களை வெட்டுறதுக்கு, வெட்டுறது எண்ணம் வராது, கேள்வி கேட்டு போவோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து சண்டை போடணும்னு ஒரு ஆர்வத்தில் வரவங்க உங்களை கேள்வி கேட்கணுன்னு வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, திட்ட மாட்டாங்க, போகணும் விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இவங்களை என்ன கேள்வி கேட்குதுன்னு. இந்த மையை வச்சு போனால் இந்த கண் புருவத்தில் வைக்கலாம், இல்லை நெத்தியில் வைக்கலாம். நெத்தியில் வச்சிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும், எதிரி வந்து வசியமாவாங்க. அந்த வகுடு நெத்தி இது வாக்கு இருக்குது இல்லையா, இங்கே வைக்கலாம் தலையில். அப்படி இல்லைன்னா இன்னொன்று பண்ணலாம். இந்த இங்கே வச்சுட்டு நெத்தியில் வச்சு வை வைக்க முடிஞ்சால் வச்சுக்கிங்க, வைக்க முடியலன்னா என்ன பண்ணுறீங்க, பின்னாடி பின்னாடி பக்கம் இந்த பெடைரில் வைங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி வரவங்க கூட உங்களுக்கு வந்து அந்த உங்களை மேலே ஒரு ஆத்திரமாக ஒரு கோபமாக வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் உங்கள் மேலே ஒரு பாசமாக வரும். அந்த உங்களை கேள்வி கேட்க வரவங்க கூட உங்களை பார்த்துட்டு பின்னாடி பார்த்துட்டு ஆ அவங்கள ஏன் கேள்வி கேட்கணும்னு கம்முன்னு போயிடுவாங்க, சண்டைக்காரராக இருந்தாலும் சரி. அதே போல் ஒரு இடம் போகிறீங்க, ஒரு இடம் இது இப்போ யாருன்னா பார்க்க போகிறீங்க, அந்த இடத்துல போகும்போது அந்த அவங்க வீட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு சிக்கல் இருக்கும். அவங்கள பார்க்கணுன்னு ஒரு உங்களுக்கு ஒரு நேரங்காலம் வந்ததுன்னா பார்க்க போவீங்க இல்லையா. போகும்போது என்ன பண்ணுறீங்க, அந்த காலில் அந்த மையை வழிச்சி, வசம்பு மையை வழிச்சி இந்த கால் உள்ளங்காலில் தடவிக்கின்னு போங்க. போய் அங்கே நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அவங்க வீட்டில் கெட்ட எண்ணம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுலாம் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அந்த ஒரு மாதிரியாக இருக்கும் உங்களுக்கே. அவங்க வீட்டுக்கு போனோன்னா நம்ம போகக்கூடாதுன்னு நினச்சி நீங்கள் போவீங்க, அங்கே போகக்கூடாதுன்னு நினச்சி போவீங்க. என்ன பண்ணும், போய் தான் ஆகணும்னு சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுவீங்க, நீங்கள் நான் சொன்ன மாரி உள்ளங்காலில் வந்து மையை வழிச்சி தடவிக்கின்னு போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை, எந்த இது உங்களுக்கு எதனா செஞ்சிருந்தால் கூட எதுவுமே உங்களுக்கு தாக்காது. அப்புறம் வந்து குழந்தைகளுக்கும் இதை செய்யலாம். குழந்தைக்கு வந்து திஷ்டி அதிகமாகுது, ஒரு மாதிரியா இப்போ இது மென் மெண்டு அழுகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த இங்கே கன்னத்தில் வைக்கிறாங்க இல்லையா, அது போல் பொட்டு மாரி வச்சு விடலாம். நெத்திலையும் லைட்டாக தடவி விடலாம். அதே போல் வந்து உள்ளங்கால்லையும் குழந்தைக்கு வச்சு விடலாம், கையிலையும் வச்சு விடலாம். இங்கே கையிலையும் குழந்தைக்கு வச்சு விடலாம் லைட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது குழந்தைக்கு கண் திருஷ்டி வராது, நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் குழந்தை. எந்த நேரமும் கத்தினே இருக்கும் குழந்தை, கண் திருஷ்டி வந்தாலுமே கத்தும். இந்த மையை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குழந்தை வந்து கத்தாது. அதே போல் வெளியில் எங்கன்னா போகிறீங்க, ஒரு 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 எப்படின்னா சுடுகாடு மாரி ஒரு அமானுஷ்யமான இடம் இருக்குது இல்லையா, ஒரு ஒரு மாதிரியா அந்த இடத்துக்கு போகணும் நேரம் கட்ட நேரத்துலனா இந்த மையை வந்து நீங்கள் நெத்தியில் வச்சிக்கின்னு கையில் ரவுண்டு உள்ளங்கையில் தடவிக்கின்னு காலில் தடவிக்கின்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கூட வந்து தீய சக்தி வராது, உங்கள் பின்னால் வராது. வந்தாலும் உங்களை பார்த்துட்டு மிரண்டு எட்ட போயிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த மை வந்து பவராக இருக்கும். நான் சொல்கிற மாரி செய்யுங்க.
வசம்பு வாங்கி வந்து நல்லா காஞ்ச வசம்பாக வாங்கி வந்து விளக்கில் காட்டி நல்லா இழைச்சி நல்லா நைஸாக இழைச்சிங்க. இழைச்சி அந்த கறியை பூரா சேகரிச்சிக்கின்னு அதுக்கப்புறம் நெய் நெய் ரெண்டு சொட்டு, கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா தண்ணி ஆகிடும், வச்சோம்னா வழிஞ்சி வரும். அதுக்காக வந்து திட்டமாக சொட்டு ரெண்டு சொட்டுன்ற இல்லையா, அது போல் ஊற்றிக்கிங்க. நெய் ரெண்டு சொட்டு, தேங்காய் எண்ணெய் ரெண்டு சொட்டு, நல்லெண்ணெய் ரெண்டு சொட்டு, அது போல் ஊற்றிங்க. ஊற்றி என்ன பண்ணி நல்லா குழச்சிங்க. குழச்சி நீங்கள் நான் சொன்ன மாரி வச்சுன்னு போனீங்கன்னா உங்களுக்கு எதிரி வசியமாவங்க. உங்களை எதிரில் இருக்கிறவங்க இது கந்திஷ்டி பொச்சிட்டு போகிறாமே உங்களை பார்க்குறாங்க பாரு, அவங்களாம் வந்து அந்த எல்லாத்தையும் வந்து வெளியில் எடுத்துரும். அந்த ஏக்கம்லாம் வராது, அவங்க உங்களுக்கு வந்து தாக்காது, கந்திஷ்டி வந்து தாக்காது. அவங்களோட பொச்சிருப்பு போகாமலாம் உங்களை வந்து அண்டாது. நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.